அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஒரு தேங்காயை வச்சு தேங்காய் பால் மில்க் ஷேக் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு தேங்காயை அந்த கரல் ஒன்றும் இல்லாமல் திருவி எடுத்திருக்கிறேன். தேங்காயை கீறி எடுத்து அந்த பின்பக்கம் அந்த கயரை கழிச்சு போட்டும் போட்டு அடிக்கலாம். நான் இது திருவி எடுத்துட்டேன். இதில் 2 கப் தேங்காய் பூ எடுக்கிறேன். இதுக்கு ஏலக்காய் 4 சின்னந்தான் 4 போடுறேன். 2 கப் தேங்காய் பூ 1 கப் தண்ணி விடுறேன். இதை இப்போ முதல்ல அடிச்சிட்டு கொண்டு வாரேன். ஆக பேஸ்ட்டாக அடிக்கணும் இல்லை, இந்த பால் எடுக்கக்கூடிய மாதிரி அடிச்சிங்கண்டா சரி. நீங்கள் தேங்காய் சொட்டு எடுக்கிறேன்னு சொன்னால் இந்த கரலுகளையும் தட்டி போட்டு தண்ணி விடாமல் முதல் அடிக்கணும். வடிவாக புளிஞ்சு எடுத்தாச்சு. நல்ல கட்டி பாலாக வந்திருக்குது. நாங்கள் இதை திரும்பவும் போட்டு இன்னும் ஒருக்கா அடிக்க போகிறோம். திரும்பவும் 1 கப் தண்ணி விட்டு அடிச்செடுப்போம். ரெண்டாம் தரமும் அடித்து கொண்டு வந்தாச்சு. இதையும் ஒருக்கா வடிச்செடுப்போம். இது இப்போ நாங்கள் மில்க் ஷேக்குக்குரிய தேங்காய் பால் எடுத்துட்டோம். இதுக்கு நட்ஸுகள் அடித்து போட போகிறோம். 10 பாதாம் சுடுதண்ணியில் போட்டு இந்த தோலை கலட்டி எடுத்திருக்கு. கஜு 10, பிஸ்தாவும் ஒரு கொஞ்சம். இப்போ இந்த நட்ஸ் அடிக்கிறதுக்கு இளநீ சேர்க்கிறோம். தேங்காய் அடித்த இளநீ அதையும் விட்டு நல்ல பேஸ்ட்டாக இதை அடித்து கொண்டு வருவோம். இது அந்த நட்ஸுகள் எல்லாம் அடித்து கொண்டு வந்துட்டோம். இளநீ விட்டு அடித்தது இப்போ எல்லாம் ரெடி ஆயிட்டுது. இந்த பாலையும் விட்டு பெரிய கப்புக்காக விட போகிறோம். இது ஒருக்கா மிக்ஸ் பண்ண வேணும். பாலை விட்டு நல்ல திக்கான பால், தேங்காய் பால் நல்ல சாமானங்களுக்கு, இந்த வயிற்று குடல் புண் வருத்தங்கள் எல்லாத்துக்கும் நல்லது. இந்த அடித்த நட்ஸையும் விடுறேன்.
இதோட இனிப்புக்கு 4 மேசக்கரண்டி சீனி சேர்க்கிறோம். இதை இப்போ நாங்கள் மூடிட்டு பல்ஸ் மோட்டில் மிக்ஸ் பண்ணியாச்சு. கன நேரம் அடிக்கணும் மண்டியில் அதை மிக்ஸ் பண்ணப்பட்டா சரி, ரெடி ஆகிட்டுது. நாங்கள் இப்போ கிளாஸுக்கு விடுவோம். மேலே நட்ஸும் போட்டு விடுறோம். ரெடி ஆகிட்டுது. நாங்கள் இப்போ குடிக்கலாம். இது வந்து குடல் வருத்தங்கள், வாய்ப்புண், குடல் புண் இதுகளுக்கெல்லாம் நல்ல ஒரு இது, இயற்கையானது, நல்ல ஹெல்த்தியானது. நீங்கள் வீட்டில் இது செய்து குடிக்கலாம். இடைக்கிட குடிக்கிறது உடம்புக்கு நல்லது. நல்ல ஒரு ட்ரிங்க்ஸ் இது. சின்ன பிள்ளைகளும் இதை விரும்பி குடிப்பினம், நல்ல டேஸ்டாக இருக்கும். தேங்காய்பால் வந்து தாய்ப்பாலுக்கு ஈடான பால் என்று சொல்லுவினம். அந்தளவு சக்திகள் நிறைஞ்ச தேங்காய் பால் நல்ல எனர்ஜியானது. நீங்களும் இதை செய்து பார்த்து குடியுங்கோ, உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ். தேங்காய் வந்து எல்லா வீட்டிலேயும் இருக்கக்கூடியது, இலகுவாக கிடைக்கக்கூடியது. நீங்களும் இதை ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.